வாங்க மாமா அவர்களே வாங்க.
மருமவ புள்ள, நானும் உங்களை வாங்கன்னு சொல்லத்தான் வந்திருக்கிறேன். செல்லம், பொட்டி படுக்கையெல்லாம் மூட்டை கட்டு, வேன்ல ஏத்தணும், உடனே புறப்பட்டாகணும்.
எங்க
உங்க அப்பா வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு வர சொன்னாரு.
கூட்டிட்டு தானே வர சொன்னாரு, அவர் வந்து கூப்பிடலையே.
ஏன்டா அப்பாவும் பிள்ளையும் மாறி மாறி இந்த வயசுல என்ன இப்படி ஃபுட்பால் ஆடுறீங்க?
மாமா, அப்பா உங்களை அனுப்பிச்சுதான் எங்களை கூப்பிட்டுருக்காரு. ஆனா எங்க லேபர் ஆபீசர் நேரம் வந்து எங்க ரெண்டு பேரும் விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. நான் இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன்.
நீ சொல்லிட்ட, நான் எப்படி உங்க அப்பாட்ட போய் சொல்றது?
கண்ணனுக்கு ஒரு இடத்துல பன்னெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லுங்க. டைம் கீப் அப் பண்றதுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா?
இந்த லேபர் ஆபீசர் பத்மாவதி இருக்காங்களே, பத்மாவதி அவங்களும் இவங்களும் இப்ப ரொம்ப க்ளோஸ், சொந்த மாதிரி. அவங்க வீட்டுக்கு தான் சாப்பிட போயிருக்காங்க.
அவங்க வீட்டுக்கு இவங்க ஏன் போறாங்க?
உங்க இஷ்டத்துக்கு நீங்க நடக்கிறீங்க, அவன் இஷ்டத்துக்கு அவன் நடக்கிறான். அவன் தானே அப்படி நடக்கிறான், என்ன முறைக்கிறீங்களே? அண்ணே, ஏதோ கண்ணனுடைய கெட்ட நேரம் வீட்டை விட்டு போயிட்டான். நல்ல நேரம் வரும்போது நிச்சயமா திரும்பி வந்துருவான்.
தொழிலாளர் சார்பாக நீங்க கொடுத்த கோரிக்கைகளையும் முதலாளி தரப்புல சொல்லப்பட்ட பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இப்ப நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்க எம்டிஏ தான்.
Good morning madam.
Good morning.
I am Kumar, Rajasekar tea factory சம்பந்தமா பேச வந்திருக்கேன்.
Oh, please take your seat.
Thank you.
Mister Kumar, இது நிரந்தரமா தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. தொழிலாளர்களையும் எம்டிஏயும் ஒன்னா வச்சு பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். If you don't mind, உங்க எம்டிஏ வர சொல்றீங்களா?
எம்டி தான் வந்திருக்காரு. ராஜசேகர் டீ ஃபேக்டரிக்கு இன்னையிலிருந்து நான் தான் எம்டி. பிளீஸ் இந்த பாருங்க, உங்களுடைய கோரிக்கைகளை என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைவேத்துறேன்.
தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி.
நீ தானே பக்கிரி?
நான் நான் பக்கரி இல்லைங்க.
என்ன தலைவர் பொய் சொல்றீங்க? இவ்வளவு நாளா இவர்தான் தலைவர் பக்கிரி தலைவர் பக்கிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இவர் என்ன சார் தப்பு பண்ணாரு?
ஒன்னா ரெண்டா? கொடைக்கானல் டீ எஸ்டேட்ல மூணு லட்சம் ரூபாய் தேலையை திருடினாரு. ஏற்காடு காஃபி ஃபேக்டரியில ரெண்டு லட்சம் ரூபாய் கையாடல் பண்ணாரு. அப்புறம் ஊட்டிக்கு வந்து வேலையை காட்டினாரு. இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டாரு. போமேன் ஆஸ்கல். உண்மையான தலைவனை நம்புங்கய்யா. வண்டியடு.
தலைவரே இப்படி பண்ணிட்டாருங்களே. காரல் மார்க்ஸ், லெனின் இவங்கள மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுங்கன்னா என்ன நினைப்பாங்க? அதானே
நீங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்?
மாப்பிள, அப்பா அந்த சீட்ல இருந்தப்போ நான் லேபரா இருந்தாலும் அதுல ஒரு சுகம் இருந்துச்சு. ஆனா இப்போ மாப்பிள்ளை எம்டியா இருக்கும்போது மச்சான் வேலை பார்க்கறது அவ்வளவு மரியாதையா இருக்குமா? எனக்கு இல்ல, உங்களுக்கு.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ? ஓகே, ராஜினாமா பண்ணிட்டீங்கிறதுக்காக வராம இருக்காதீங்க, அடிக்கடி வந்து போங்க.
நானே சொல்லணும்னு நினைச்சேன். அப்பாவுக்கு என்ன புரியாட்டாலும் ஃபேக்டரி இருக்கிறவங்களாம் என்னை பார்த்தா கொஞ்சம் பயம். இப்ப நானும் இல்ல, அப்பாவும் இல்ல. ஃபேக்டரி நல்லா கவனிச்சிங்க. ஃபேக்டரி மட்டும் கவனிச்சுக்காதீங்க, வீட்டுல தங்கச்சிக்குது, அதையும் கவனிங்க.
இந்த லேபர் ஆபீசர் பத்மாவதி இருக்காங்களே, அவங்களும் இவங்களும் இப்ப ரொம்ப க்ளோஸ், சொந்த மாதிரி.
தனம், நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
கதையா? பரவாயில்லையே, இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கீங்க போல இருக்கே. உங்க கதையே உட்கார்ந்து கேட்க எனக்கு நேரம் இல்ல. நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க கதையை சொல்லிக்கிட்டே இருங்க.
நான் சொல்ல போறது பழைய கதை தனம்.
பழைய கதை தான் நல்லா இருக்கும், சொல்லுங்க.
சொல்றேன். ஆனா கதை சொல்லி முடிஞ்ச உடனே உன்னை ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும்.
ம், சொல்றேன்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன்,
ஃப்ரெண்டு கிண்டெல்லாம் வேண்டாம், பேரை சொல்லுங்க.
பேரு குப்புசாமி. குப்புசாமி அவன் காலேஜ் படிக்கும் போது ஒரு பொண்ணை காதலிச்சான்.
அந்த பொண்ணு பேரை சொல்லுங்க.
பொண்ணு பேரு வரலட்சுமி.
காலேஜ்னாலே காதல் தானே, மேல சொல்லுங்க.
இது அந்த மாதிரி காதல் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சாங்களே தவிர தொட்டுக்கிட்டது கிடையாது. காலேஜ் தவிர வேற எங்கேயும் சந்திச்சது கிடையாது. ரெண்டு பேரும் மனமாற விரும்பினாங்க. அவன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தான். அதை அவ மனப்பூர்வமா நம்பினான்.
இன்னும் நீங்க கதைக்கே வரலையே, கதைய சொல்லுங்க.
கதைக்கு தான் வர்றேன். குப்புசாமி காலேஜில இருந்து ஊருக்கு திரும்பினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது குப்புசாமியோட குருட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்குன்னு. அந்த கல்யாணம் நடக்கிறதா இருந்தா ஜாதக தோஷத்தால பல நாள் கல்யாணம் ஆகாம இருக்கிற மாப்பிள்ளையுடைய தங்கச்சிய குப்புசாமி கட்டிக்கணுமா?
பாவம் குப்புசாமி.
<laughs> குப்புசாமி பாவம் தான், வேற வழியே இல்லாம தன்னுடைய தங்கச்சிக்காக குப்புசாமி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமானவ, மகாலட்சுமி மாதிரி இருப்பான். ஆனா தன்னுடைய காதலிக்கு கொடுத்த வாக்கை குப்புசாமியால நிறைவேற்ற முடியாம போச்சே.
கதை சொல்லி முடிச்சோன்னு கேள்வி கேட்பேன்னு சொன்னேன்ல, இப்ப சொல்லு, குப்புசாமி செஞ்சது தப்பா?
இது எப்படி இங்க தப்புன்னு சொல்ல முடியும்? வரலட்சுமியை காதலிச்சாரு, ஆனா முறை தவறி நடக்கலையே. சொந்த அண்ணன் ஒரு தங்கச்சிக்காக இது கூட செய்யலைன்னா பாவம் அந்த குருட்டு பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
குப்புசாமியை நீ மன்னிச்சிருவே இல்ல?
கண்டிப்பா மன்னிச்சிடுவேன்.
அப்படின்னா என்னையும் மன்னிச்சிருமா? நான் தான் அந்த குப்புசாமி. என் தங்கை குருடி இல்லை, ஊமை, உங்க அண்ணி
குப்புசாமி நீங்க, அப்போ வரலட்சுமி யாரு?
Labour officer Padmavathi. நீ தானே சொன்னேன் குப்புசாமி எந்த தப்பு செய்யல, அவரை மன்னிச்சிடலான்னு.
அது கதைன்னு நினைச்சேன்.
இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வெறுக்கிறியா?
வெறுக்கிறதா? உங்களையா? என்ன பேசுறீங்க? நான் உங்களுக்கு மனைவி மட்டும் இல்ல, உங்களுடைய மூணு குழந்தைகளுக்கு தாய். அந்த கதையை விடுங்க. இந்த இடத்துக்கு வந்தா நாம சந்தோஷமா இருக்கணும். நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, நிம்மதியா இருங்க.
என்னால நிம்மதியா இருக்க முடியலையே. பத்மாவதி மனசுல என்ன வச்சிருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியல. அவளை நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்காம போயிட்டேங்கிற காரணத்தை அவகிட்ட சொல்லவும் முடியல. என் பிள்ளைங்களுக்கு முன்னாலையும் மத்தவங்களுக்கு முன்னாலையும் நான் தலை நிமிர்ந்து நிக்கிறவன். நான் என் மகன் கண்ணனு தனியா போயிட்டோங்கிறத அவளுக்கு தெரிஞ்சு பழி வாங்குற எண்ணத்தோட நடந்த உண்மைகளை எல்லாம் கண்ணகிட்ட சொல்லிட்டான்னா.
மன்னிக்கணும், என்ன நீங்க தவற புரிஞ்சுக்கிட்டீங்க. கண்ணு மேல எனக்கு அன்பு உண்டு, பாசம் உண்டு. நான் அம்மா ஆட்டாலும் ஒரு அம்மா மகன்கிட்ட எதை சொல்லக்கூடாது எதை சொல்லணும்னு எனக்கு தெரியாதா? என் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு இருந்துச்சோ அதுதான் நடந்திருக்கு. அதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை. நான் இந்த ஊருக்கு வந்தது என் வேலைக்காகத்தான், யாரையும் பழி வாங்குறதுக்கு இல்ல.
உங்களை பார்த்ததும் எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. ஆனா உங்க அப்பாவுக்கு தான் எதுலயுமே சந்தேகம். அதனாலதான் என்னை விட உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவங்கதான் பொருத்தமானவங்க. அவங்களுக்கு அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு.
பிளீஸ் நீ ஒரு நாள் அப்படி பேசக்கூடாது. என் மனைவியா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணை பாராட்டுற பாரு, அந்த உயர்ந்த உள்ளம் வேற யாருமே வராது. உன்னை மனைவி அடைகிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நானும் அழாதே, நீ விடுற கடைசி சொட்டு கண்ணீர் இதுவா தான் இருக்கணும்.
என் மனசுல இருக்கிற ஒரே ஒரு குறைய மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். இந்த நாலு செவத்துக்குள்ள எவ்வளவோ பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம கலந்து பேசியிருக்கோம். ஆனா உங்க இருபது வயசுல நடந்த ஒரு சின்ன விஷயத்த இந்த அறுபது வயசு வரைக்கும் என்கிட்ட உங்களால அதை நினைக்கும் போதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல.
தனா தனா, அடையப்பா, பொம்மைகளை கொஞ்சம் புகழ்ந்துடக்கூடாது, ரொம்ப கிராக்கி பண்ணிக்குவீங்களே. தனா எழுந்துரு. தனா.